வெற்றி தமிழ் நேயர்களுக்கு இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம இலக்கண பகுதியில் பார்க்கக்கூடியது எச்சம். எச்சம் அப்படின்றது என்னன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, எஞ்சி நிற்கும் சொல். அதாவது ஒரு சொல் வந்துட்டு முழுமையடையாம எஞ்சி நிற்கக்கூடியதை தான் எச்சம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த எச்சம் வந்துட்டு மூன்று வகையாக பிரிக்கிறாங்க. அது என்னென்னா பெயரெச்சம், வினையெச்சம், முற்றெச்சம். பெயரெச்சம் அப்படின்றது என்னன்னா, பெயர் சொல்லை கொண்டு முடியக்கூடியது பெயரெச்சம். எடுத்துக்காட்டு தவழ்ந்த குழந்தை. இதை பார்த்துக்கிட்டிங்கன்னா கடைசி எழுத்து தா அல்லது ஆள முடியும். வினையெச்சம், வினையை கொண்டு முடியக்கூடியது வினையெச்சம். இது முதல் சொல் வந்துட்டு ஈ அல்லது ஊல முடியும். எடுத்துக்காட்டு வந்து சென்றான். முற்றெச்சம், இரண்டு வினை சொற்களை கொண்டு முடியும். வந்தனன் சென்றான், வந்தான் சென்றான், அந்த இரண்டுமே வினை முற்றுகள். அப்படி கொண்டு முடிகிறதுக்கு பேர் தான் முற்றெச்சம். இதில் எளிமையாக பார்க்கக்கூடியது பெயரெச்சம் தா ஆள முடியும், வினையெச்சம் ஈ ஊழ முடியும். இது போல் இலக்கண பகுதிகளை மேலும் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.